அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணி மிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, தமிழ் புத்தாண்டையும் ஆங்கில புத்தாண்டையும் வெகு விமர்சையாக கொண்டாடும் இஸ்லாமியர்களே, இதோ பிறந்துவிட்டது இஸ்லாமியர்களுக்கான வருடப்பிறப்பு. ஆனாலும் எந்தவித உற்சாகமும் இன்றி, ஆம், அப்படித்தான் சொல்ல வேண்டும். மற்ற இரண்டு புத்தாண்டுகளும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடப்படும் வேளையில் இஸ்லாமிய புத்தாண்டு தினத்தில் இஸ்லாமியர்கள் தங்களுக்குள் கூட வாழ்த்து தெரிவிப்பதில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்க விடயமாகவே உள்ளது. ஹிஜ்ரி வருடப்பிறப்பு இஸ்லாமிய மாதங்கள் குறித்து இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியான ஒன்றாகவே உள்ளது. எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்த நிகழ்வு hijrah என குறிப்பிடப்படுகிறது. அதனை அடிப்படையாக கொண்டே கலிஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் ஹிஜ்ரி ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போது பிறப்பது ஹிஜ்ரி 1447வது ஆண்டாகும். ஹிஜ்ரி ஆண்டு 12 மாதங்களை கொண்டுள்ளது. முஹர்ரம் மாதத்தில் வருடம் பிறந்ததை தொடர்ந்து அடுத்ததாக சஃபர், ரபியுல் அவ்வல், ரஃபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரசப், ஜவ்வான், ரமலான், ஷவ்வால், துல்கதா, துல்கஜ் என 12 மாதங்களை கொண்டுள்ளது ஹிஜ்ரி ஆண்டு. பிறையை வைத்து இஸ்லாமிய மாதங்கள் கணக்கிடப்படுவதால் ஒவ்வொரு மாதமும் 29 அல்லது 30 நாட்களை கொண்டிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய முக்கிய தினங்கள் 10 முதல் 15 நாட்கள் வரை மாறுபட்டே கொண்டிருக்கும். இஸ்லாமிய மாதங்கள் ஒவ்வொன்றுக்குமே சிறப்புகள் உள்ளது. முஹர்ரம் மாதத்தில் பல்வேறு அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் போர் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் முஹர்ரம் 10ஆம் நாளில் ஆசுரா தினம் ஒரு சில பிரிவினரால் அனுசரிக்கப்படுகிறது. ஹுசைன் ரலியல்லாஹுவின் நினைவு தினமாக ஆசுரா தினத்தை கடைபிடிக்கிறார்கள். மேலும் ஆசுரா நாளில் நோன்பு நோற்பதையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாவது மாதமான சபர் மாதம் இஸ்லாமிய ஆண்டின் 4 புனித மாதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு சபர் மாதத்தில்தான் அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு, காலித் பின் வலித் ரலியல்லாஹு, உதுமான் பின் அபி தல்ஹா ரலியல்லாஹு ஆகியோர் மதீனா வந்து நபிகள் நாயகத்தின் கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவியதாக தெரிவிக்கப்படுகிறது. மூன்றாவது மாதமான ரபியுல் அவ்வலில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இதனை நினைவு கூறும் வகையில்தான் பள்ளிவாசல்களில் நபிகளாரின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மௌலிதுகள் ஓதப்படுகின்றன. ரபியுல் ஆகிர் எனப்படும் நான்காவது மாதம் கடைசி வசந்தம் என்னும் பொருள்படுகிறது. நம்பிக்கையாளர்கள் நற்செயல்கள் செய்வதற்கும் ஆன்மீக இலக்குகளை அடைவதற்கும் இம்மாதத்தில் வாய்ப்புகள் அதிகம். இமாம் அகமத் பின் ஹன்பல் ரலியல்லாஹு அவர்கள் ரபியுல் ஆகிர் பிறை 12இலும், மகான் மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி பிறை 11இலும் வஃபாத்தானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு ஒவ்வொரு மாதங்களுக்கும் தனிச்சிறப்புகள் இருந்தாலும் ரமலான் மாதம் நோன்பு மாதமாகவும் துல்ஹஜ் மாதம் ஹஜ் கடமையாற்றும் மாதமாகவும் இருந்து வருகிறது. ரமலானில் தான் கிடைத்ததற்கரிய லைலத்துல் கத்ர் இரவு அடங்கியுள்ளது. மேலும் ஷாஃபான் மாதத்தில் தான் மன்னிப்பின் இரவான ஷபே பராத்தும் வருகிறது. இத்தகைய சிறப்புகள் மிகுந்த இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டை நாமும் கவனத்தில் கொள்வோம். மாற்று மத சகோதரர்கள் போல் கொண்டாட்டங்கள் இதற்கு தேவையில்லை. ஆனாலும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மனதார பகிர்ந்து கொள்வோம். வல்ல இறையோன் உங்களுக்கும் எனக்கும் hijri 1447ஆம் ஆண்டை ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்த ஆண்டாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.